வணக்கம். Spain நாட்டில் அதிகாலையில் சூரிய உதயத்தை பார்த்தவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் இணையத்தில் வைரலாகும்.
இணையத்தில்
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல். அப்படி Spain நாட்டில் சூரிய உதயத்தை பார்த்தவுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன செய்தார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம்.
தமிழ்
தமிழ்நாட்டில் தொழில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக Spain நாட்டிற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அரசுமுறை பயணம் மேற்கொண்டுள்ளார்.
அதன்படி
அதன்படி கடந்த ஒரு வாரமாக Spain நாட்டில் உள்ள பல்வேறு முன்னணி நிறுவனங்களின் நிர்வாகிகளை நேரில் சந்தித்து தமிழ்நாட்டில் முதலீடுகளை மேற்கொள்ள வலியுறுத்தி வருகிறார் முதலமைச்சர் stalin. அந்த வகையில் பல ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களும் உறுதியாகியுள்ளன.
அந்த
இந்த நிலையில் Spain நாட்டின் மேட்ரிட் நகரில் முதலீட்டாளர்களுடன் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நேற்று மீண்டும் ஆலோசனை நடத்தினார்.
இந்த அப்போது
அப்போது அம்போவால்ஸ், இஞ்சி டீம், கோர்லான் உள்ளிட்ட தொழில் நிறுவனங்களைச் சேர்ந்த தொழில் அதிபர்களை சந்தித்து தமிழ்நாட்டில் தொழில் தொடங்க வருமாறு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அழைப்பு விடுத்தார்.
முன்னதாக
முன்னதாக நேற்று காலை Spain தலைநகர் மேட்ரிட்டில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது.
அதாவது
அதாவது அதிகாலையில் Spain நாட்டின் உயரமான கட்டிடத்தில் இருந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சூரிய உதயத்தை பார்த்தவுடன் அந்த கட்டிடத்தின் வராண்டாவிற்கு சென்று அங்கு சூரியனோடு சேர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புகைப்படம் எடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாது சூரிய உதயத்தோடு சேர்ந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் காலை உணவும் சாப்பிட்டிருக்கிறார்.
அது அத்துடன்
அத்துடன் இந்த புகைப்படங்களை தனது சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் Spain நாட்டில் விடியல் கனவுகள் என்றும் மேட்ரிட் நகரத்தில் சூரிய உதயம் என்றும் பதிவிட்டுள்ளார்.
Spain தமிழகத்தில்
தமிழகத்தில் திராவிட மாடல் ஆட்சி விடியல் ஆட்சி நடத்தி வருகிறோம் என்று முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கூறி வரும் நிலையில் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவிலும் Spain நாட்டில் விடியல் கனவுகள், மேட்ரிட் நகரத்தில் சூரிய உதயம் என பதிவிட்டிருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது.
சமூக இதற்கிடையே
இதற்கிடையே கடந்த பத்து நாட்களாக Spain நாட்டில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நாளை காலை, அதாவது பிப்ரவரி ஏழாம் தேதி காலை மீண்டும் சென்னை திரும்புகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது.
நாளை Spain
Spain நாட்டில் சூரிய உதயத்தோடு சேர்ந்து ஸ்டைலிஷாக புகைப்படம் எடுத்துக் கொண்டதோடு சூரிய உதயத்தோடு சேர்ந்து காலை உணவும் சாப்பிட்ட முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.
சூரிய